இந்த நிழற்காகத்துல எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, தெரிந்தோ தெரியாமலையோ நம்ம மரபு ரீதியா ஆஹ் ஏதோ அறம் செயல் செய்யாத ஒரு விஷயத்த நம்ம டிஎன்ஏ வழியா நம்ம வந்து நம்மளோட மூதாதையர் செய்ய மறந்த விஷயத்த நம்ம டிஎன்ஏ வழியா கேரி பண்ணிட்டு வரோம். அந்த லூப்பை நமக்கு சில நேரங்கள்ல கட் பண்ண தெரியறது கிடையாது. இதை எப்படி நம்ம கட் பண்ணலாம்? இப்போ இந்த கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லூப்பை, இந்த மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லூப்பை எப்படி கட் பண்ணலாம்? இந்த அண்டத்துல இருக்கிறது பிண்டத்துல இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இங்க வெளியில இருக்கிறது உள்ள இருக்குன்னா உள்ள இருக்கிறத எப்படி சரி பண்ணலாம்? எப்படி நம்ம அதை அணுகணும்? எப்படி நம்ம அதை பார்க்கணும்? அந்த அந்த நாடகத்தையோ நடிப்போ எப்படி விளையாடணும் அப்படிங்கறதெல்லாம் அவ்வளவு அழகழகா குறியீட்டின் வழியாக கதைகளின் வழியா அப்படி கொடுத்திருக்காரு. காக்கை பொன் அந்த ஞானியாரு, அந்த ஞானி வந்து கள்ளம் கபடமற்ற அந்த ஞானி, அவருக்கு அந்த காக்காய் கொண்டு வந்து அந்த போடக்கூடிய அந்த பொண்ணுல கிடைத்த செய்தி என்ன? அப்பா எல்லாமே ஒண்ணு ஒண்ணு முத்து முத்தான கதைங்க. அத்தனை கதைகள்லயுமே வந்து என்ன மைய கருவா இருக்கோ அதுதான் வந்து அது அந்த ஆறு கதைகள்லயுமே வந்து அந்த மையத்தை நோக்கி தான் அந்த ஆறு கதையுமே சுழலுதுன்னு சொல்லலாம். எப்படி வந்து மூலம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு, அந்த மூலத்துல இருந்து நகல் எடுத்தது எல்லாமே வந்து அந்த நகல் தான் உண்மைங்கிற அளவுக்கு ஆகி போயிடுது. அதுக்கப்புறம் அந்த மூலமே பொய்ன்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடுறோம் அப்படிங்கிறத இந்த மாதிரி குறியீடுகளை வச்சு அத்தனை விஷயம் சொல்றாரு. உண்மையிலேயே ஏதோ ஒரு ஆஹ் நமக்கான ஒரு ஞான ஞானம் அப்படிங்கிறது ஒரு அறிவு, ஒரு தெளிவு, அந்த அந்த தெளிவான ஒரு சிந்தனையை நம்ம பெறறதுதான் அந்த ஞானம். இந்த மனசுக்குள்ள இருக்கிற பல விஷயத்த அத அந்த நிலைப்பாட்டை நிறைய ஆங்கிள் த கதைகள் வாயிலாக இங்க நமக்கு திறந்து வைக்கிறாங்க. நிறைய விஷயங்களை நம்ம விஷயங்களை நமக்கு புலப்படுத்தி வைக்கிறாங்க. ஏதோ ஒண்ணு பொக்கிஷம்னு நினைச்சு நம்ம தேடி அலைஞ்சு வாழ்க்கையே ஃபுல்லா அதுக்காக அர்ப்பணிப்போம். ஆனா அது ஏற்கனவே நமக்கு சாதாரணமா ரொம்ப சாதாரணமா தெரிஞ்ச விஷயமாக இருக்கும். ஆனா அதை நம்ம அணுகும் போது அது இதுதானே அப்படின்னு அலட்சியப்படுத்தவும் சில நேரம் செய்வோம். அப்புறம் சில நேரங்கள்ல அதை வந்து இது இதுக்கு எதுக்கு இவ்வளவு காலம் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நம்மள நாமளே நொந்துக்குவோம். ஆனா அது இல்லாம அந்த ப்ராசஸ்ல என்ன நடக்குதுங்கிறது தான் முக்கியமான அந்த ஞானம்ங்கிறது அந்த தங்க புத்தகம் அவ்வளவு அழகா சொல்லுது.